Tamil reports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய விடுதலை கழகத்தினுடைய அமைப்பாளர் தோழர் மகிழன் அவர்கள். வணக்கம் தோழர். 2024-25 ஆண்டுக்கான பட்ஜெட் இன்னைக்கு வெளியாகியிருக்கு. பட்ஜெட்ல மிக முக்கியமான அறிவிப்புகளை நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்திருக்காங்க. எப்படி தோழர் பாக்குறீங்க பட்ஜெட்டை?
இந்த பொதுவா இந்த பட்ஜெட் வந்து வழக்கமா ஒரு நடக்கிற நடைமுறை என்னவா இருக்குன்னா, இந்த மாநிலத்துக்கு இவ்வளோ ஒதுக்குறோம், இந்த திட்டத்துக்கு இவ்வளோ ஒதுக்குறோம் அப்படின்னு ஒரு ஒரு வெற்று அறிவிப்பா இருக்குன்னு பார்க்கிறோம். ஏன்னா பல ஆயிரம் கோடிகள், பல லட்சம் கோடிகள் நிதிகளை வந்து ஒதுக்குவதா அறிவிப்புகள்ல சொல்றாங்க. உண்மையான ஒரு பட்ஜெட் எப்படி இருக்கணும்னா, அது வந்து ஒரு வரவு செலவு கணக்கு. நீங்க வந்து எவ்வளவு வருமானத்தை வருங்காலத்துல ஈட்ட போறீங்க, என்னென்ன வழிகள்ல வருமானம் ஈட்ட போறீங்க, அந்த வருமானத்தை எந்தெந்த வழிகள்ல செலவு பண்ண போறீங்க, எந்த மாநிலத்துக்கு, எந்த மக்களுக்கு, எந்த வர்க்க மக்களுக்கு வந்து நீங்க அதை எப்படி துறை வாரியா செயல்படுத்த போறீங்க அப்படிங்கிற கணக்கு கொடுக்கறது தான் வந்து இந்த பட்ஜெட்டுங்கிற ஒரு விவகாரம். ஆனா அதுக்கு மாறா நம்ம வந்து ஒரு வெற்று அறிவிப்புகளை, ஒரு கவர்ச்சிகர அறிவிப்புகளை அப்படிதான் அறிவிச்சுட்டு வரோம். அறிவிச்சதுக்கு அப்புறம் அடுத்த பட்ஜெட்டுக்குள்ள அதை நிறைவேற்றிருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற விவாதம் இருக்கு. அதை வந்து நீங்க பார்லிமெண்ட்ல நீங்க வந்து அதை முன் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கு பட்ஜெட் அறிவிக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் மக்களுக்கு இருக்கு. அப்படிலாம் ஒன்றும் நடக்கிறது இல்லைங்கிறது தான் உண்மை. அது போலதான் இன்னைக்கும் வந்து இந்த பட்ஜெட்டை நான் பார்க்குறேன். பல அறிவிப்புகள் வந்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. சரியா சொன்னா 83 நிமிடங்கள் பேசியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. 83 நிமிடங்கள்ல தமிழ்ங்கிற பேரோ தமிழ்நாடுங்கிற பேரோ இடம்பெறவே இல்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதான் என்னோட முதல் கட்டமா நான் பார்க்கிறேன்.
அப்ப தமிழ்நாடு மட்டும் ஒதுக்கப்படல, பல்வேறு மாநிலங்களுக்கு நிதி என்பது ஒதுக்கப்படவில்லை அப்படின்ற விமர்சனம் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்குமான பட்ஜெட்டா தான் இந்த பட்ஜெட் என்பது இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன்னா அதிகப்படியான நிதி இந்த இரண்டு மாநிலத்துக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. மத்த எந்த மாநிலம், குறிப்பா அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலம் கூட இடம்பெறல அப்படின்ற ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த பட்ஜெட் முழு மனதாக என்டிஏ கூட்டணியை தக்க வைப்பதற்காக ஒரு பட்ஜெட்டா இருக்க தோழர்?
ஆமாமா. இப்ப கடந்த முறை பட்ஜெட் வந்தப்போ நீங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ்நாடுங்கிற பேர் இல்ல, தமிழ்ங்கிற வார்த்தை இல்லை அப்படின்னு சொன்னேன்ல. கடந்த பட்ஜெட்லாம் நீங்க எடுத்து பாருங்க, எடுத்த எடுப்புலயே திருக்குறளை பேசுவாங்க,
கண்டிப்பா.
அல்லது ஏதோ ஒரு தமிழ்ல இருந்து ஒரு ஸ்லோகன் சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. அந்த அவங்க பேசுற அந்த குறளுக்கும் அந்த பட்ஜெட்டுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது, அந்த ஆட்சிக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. ஆனா வந்து அந்த குறளை சொல்லி தொடங்கி தான் பண்ணாங்க. இந்த முறை அது கூட இல்லை. ஏன்னா கடந்த முறை தமிழ்நாட்டுல பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயோ அல்லது மற்ற வழிகள்லையோ தமிழ்நாட்டு மக்கள் மீது ஏதோ ஒரு வகையில தாக்கம் செலுத்தணுங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இருந்துச்சு. இந்த 2024ல மக்கள் கொடுத்த அடி இருக்குல்ல, அந்த அடி வந்து வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து நம்மளை ஏற்றுக்கொள்ளவே இல்லை, அதனால் இவர்கள் நமக்கானவர்கள் இல்லை, அதனால இந்தியாவுக்குள்ள இந்திய பட்ஜெட்டுக்குள்ள தமிழ்நாட்டுல இடமே இல்லைங்கிற இடத்துக்கு அவங்க நகர்றாங்களான்னு சந்தேகம் வருது. அது போன்றுதான் பல மாநிலங்கள்ல இவங்க ஆளுகிற இடத்துல, இவங்க எங்கெங்க ஆளுகிற இடத்துல இருக்காங்களோ அவர்களுக்கு ஒதுக்குவது, அல்லது இந்த ஆட்சிக்கு யார் காரணமா இருக்கிறாங்களோ, யாரால இந்த ஆட்சி காப்பாற்றப்பட முடியுமோ அவர்களுக்கு சில சலுகைகள் அல்லது கூடுதல் நிதிங்கிற பேச்சு வருது. ஆனா அதுலயுமே என்னன்னா, இந்த ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஆந்திரா அவங்க கேட்டது வேற. இப்ப தமிழ்நாட்டுல முந்தைய நாள் கூட்டத்துல முதலமைச்சர் சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறாரு. அது சார்பா நம்முடைய தமிழ்நாட்டில இருந்து போனவங்க சொல்லியிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமானது மெட்ரோ திட்டத்தினுடைய இரண்டாம் கட்ட பணிகளுக்கான நிதி நீண்ட நாளா கொடுக்காம இருக்கு, அதை வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் கோவையில, மதுரையில மெட்ரோ திட்ட விரிவாக்க பணி, அதற்காக பணம் கேட்டிருக்காங்க, அது கொடுக்கல. அப்புறம் அந்த தாம்பரம் டு செங்கல்பட்டு விரைவு சாலை, அதற்கான நிதியும் ஒதுக்கப்படலை. அது இல்லாம புதிய திட்டங்கள் சில முன்வைப்புகள், அதுவும் வந்து அதற்கான நிதியும் ஒதுக்கப்படலை. ஏற்கனவே எய்ம்ஸ் வந்து செங்கலை வச்சுதான் உதயநிதி அவர்கள் பிரச்சாரத்தையே முன்னெடுத்தாரு, அது வந்து தெரியும் நமக்கு. அதுலயும் வந்து எந்த அறிவிப்புகளும் வரல. புதிய திட்டங்கள் பற்றிய பேச்சு இல்லை. ஏற்கனவே நமக்கு இருக்கிற நிதி சார்ந்த பிரச்சனைகள் நம்ம ஏற்கனவே நம்ம பேசும்போது கூட லைவ்ல கூட பேசியிருக்கோம். நிதியை பங்கிட்டு கொடுப்பதுல தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிக்கப்படுது. குறிப்பா இந்த வெள்ளம், அந்த வெள்ளம், புயல் போன்ற காலங்கள்ல கொடுக்கப்படுற நிதி உடனடியா தமிழ்நாடு அரசு செலவு செய்ய வேண்டியிருக்கு. பல லட்சம் கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்க. நான் வந்து சென்னை வெள்ளம், தூத்துக்குடியில நடந்த வெள்ளம், அது மாதிரி தென்காசியில, திருநெல்வேலியில இப்படி நடந்த அத்தனை வெள்ள பாதிப்புகள்லையும் உங்களுக்கு தெரியும் 6000 ரூபாய் கொடுத்தாங்க சென்னையில பல இடங்கள். இப்போ எங்க வீட்டிலேயே நாங்கள் வாங்கினோம், நாங்கள் வேலை பகுதியில இருந்தோம், நாங்களே வந்து அந்த 6000த்தை வாங்கினோம்.
கண்டிப்பா.
இப்படி 6000 அது தேர்தல் நிதின்னு விமர்சிச்சாங்க, தேர்தலுக்காக கொடுக்குறாங்கன்னு விமர்சிச்சாங்க. ஆனால் பாதிப்பு மக்களுக்கு இருந்தது உண்மை, அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தது உண்மை. நாம் வந்து நேரடியாக அனுபவிச்சிருக்கோம். சென்னையில இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு தெரியும். எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி. தூத்துக்குடியில அவ்வளவு பெரிய பாதிப்பு இருந்தது எனக்கு நேரடியாக தெரியும், இந்த சொந்தக்காரங்க அனுபவம் மூலமா தெரியும். சென்னையில நான் நேரடியாகவே பாதிக்கப்பட்டிருக்கேன். 6000 ரூபாய் திமுக அரசாங்கம் வழங்கியது. அதற்கான நிதியெல்லாம் இவங்க கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த எந்த நிதியும் கொடுக்கலங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம். அது மட்டுமல்ல, இந்த பேரிடர் காலங்கள்ல வர்ற இழப்புகளை முன்கூட்டியே தடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காகவும் தான் கேட்கிறாங்க. வெள்ள பாதிப்புகளை குறைப்பதற்கான அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்காக சில உபகரணங்கள் வாங்கி வைக்கிறது, தடுப்பு வேலைகளை செய்வதற்காக சிலவற்றை செய்வதற்காக நிதி கேட்குறாங்க. அதையும் செய்யலைன்னா அப்ப என்ன அர்த்தம்னா, நீங்க செத்தா சாவுங்கன்னு மத்திய அரசு ஒன்றிய அரசு நினைக்குதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஆந்திரா வந்து சிறப்பு அந்தஸ்து கேட்டாங்க. இப்போ ஆந்திரா தெலுங்கானா பிரச்சனையில ரெண்டும் ஒருங்கிணைந்த மாநிலமா இருக்கும்போது இதை பிரிப்பதற்கான நிபந்தனைகள்ல ஆந்திரா வைத்தது வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும், மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை. அதை அப்போதைய அரசு வந்து செய்து தரோங்கிற அறிவிப்பை கொடுத்துதான் பிரிச்சு கொடுத்ததா சொல்றாங்க. இப்போ ஹைதராபாத் வந்து தெலுங்கானாவுக்கு போயிடுச்சு. இவங்களுக்கு வந்து மாநகரை கட்டியமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு, அதற்கு சிறப்பு அந்தஸ்து கேட்டாங்க. அது வந்து இந்த கடைசி முந்தைய நாள் கூட்டத்துல கூட நிதிஷ் வந்து அதை வலியுறுத்தி, Chandrababu Naidu அதை வலியுறுத்தி இருக்கிறார். ஆனால் அது நடக்கலைங்கிறது அவங்களுக்கு ஏமாற்றம். கூடுதலா 15,000 கோடி ஒதுக்கப்படுறதா, சிறப்பு நிதி ஒதுக்கப்படுறதா சொல்வதும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இந்த நிதியிலிருந்து கொடுக்கல. அதனாலதான் நான் சொல்றேன், என்ன வருமானம் வருது, எந்த நிதியிலிருந்து நீங்க வந்து மாநிலத்துக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு வரையறையே இல்லை. அவங்க வந்து கடன் கொடுக்கறதா சொல்றாங்க.
ஓகே.
15,000 கோடி கடன் தரதா சொல்றாங்க. கடன் எப்படி கொடுப்பாங்கன்னா, நமக்கு குடிசை மாற்று வாரியம் பல உதாரணங்கள் இருக்கு. நமக்கு குடிசை மாற்று வாரியம் இலவசமாக வீடு வழங்குற திட்டமா இருந்துச்சு. இன்னைக்கு மக்கள்கிட்ட 6.5 லட்சம் வரைக்கும் கேட்கிற நிலைமைக்கு வந்துருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க உலக வங்கிட்ட கடன் வாங்கி வீடு கட்டி கொடுக்குறாங்க. நீங்க கண்ணகி நகர் செம்பரம்பாக்கம் பகுதியில போனீங்கன்னா 13 ஆமா, அது 13 அடுக்கு 15 அடுக்கு மாடிகள் 1000 குடும்பங்களுக்கு 2000 குடும்பங்களுக்கு கட்டப்படுது இல்லையா?
செம்மஞ்சேரி, கண்ணகி நகர்லாம்.
அதெல்லாம் அரசு நிதி கிடையாது. அது வந்து உலக வங்கியில IMF போன்ற ஆசிய வளர்ச்சி நிதி அந்த மாதிரியான நிதிகள்ல வாங்கி கட்டுறாங்க. அது அவங்க வந்து சும்மா கொடுக்க மாட்டாங்க. அது கடன் பேர்ல தான் கொடுக்குறது. அதை வந்து திருப்பி செலுத்தணும். இந்த இந்த கடன்ல ஒரு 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 வட்டியை நாங்க குறைச்சி வாங்கி தரோம். இது மாதிரியான ஏற்பாடு தானே தவிர மாநில அரசு தான் அதை கட்டணும்.
ஓ.
மத்திய அரசு கட்டுறேன்னு நாங்க சொல்லலை. மத்திய அரசு நாங்க வாங்கி தரோம், நாங்க வாங்கி உங்களுக்கு நிதியை பகிர்ந்து தரோம்னு சொல்லலை. அவங்க கடன் வழங்குவதாகத்தான் நான் அதை புரிஞ்சுக்க முடியும். இந்த 15,000 கோடி மேலும் இந்த ஆந்திர மக்கள் மீது தான் திணிக்கப்படும். எப்படி வந்து தமிழ்நாட்டுல இந்த குடிசை மாற்று வாரியத்துல 6.5 லட்சம் மக்கள் பங்களிப்புன்னு சொல்லி மக்கள் கட்ட வேண்டிய நிலைமை. அதாவது குடிசை மாற்று வாரியம் கான்செப்டை இலவச வீடு வழங்கும் திட்டம், குடிசையை மாற்றி காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்குற திட்டமா தான் கலைஞர் முதல்ல கொண்டு வந்தாங்க.
ம்.
அதை வந்து இப்போ வந்து 6.5 லட்சம் ரூபாய் மக்கள் பங்களிப்பு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு மாறி இருக்கிறதுக்கு காரணம், கடன் வாங்கி உலக வங்கிகள்ல பல நிதி நிறுவனங்கள்ல கடன் வாங்கி கட்டினுடைய விளைவு தான் வந்து மத்திய அரசு மத்திய அரசு பாதி, மாநில அரசு பாதி அப்படின்னு இருந்தது. இப்ப மக்கள் பங்களிப்பு பாதின்னு மூன்றா பிரிஞ்சிருக்கு. இந்த மத்திய அரசு கட்டுறதும் வந்து நம்மளுடைய பணம் தான், ஜிஎஸ்டி மூலமா வாங்குற பணம். மாநில அரசும் நேரடி வரி மூலமா பல மின்சார வரி அது இதுன்னு போட்டு நம்ம கொடுக்குற பணம் தான். அது இல்லாம கூடுதலா நம்ம கையில இருந்தும் காசு கொடுக்கணும். 6.5 லட்ச ரூபா கொடுத்து நம்ம வந்து இந்த டப்பா சைஸ்ல ஒரு வீட்டுக்கு போற ஒரு நிலைமை வந்திருக்கு பாருங்க. அதுபோல அங்க வந்து நீங்க கொண்டு வர எல்லா ஆந்திராவில கொண்டு வர எல்லா வளர்ச்சி திட்டங்களோ அல்லது மக்கள் சேவையில செய்யற சேவை நல திட்டங்களோ மக்கள் மீது திரும்ப வந்து ஒரு நிதி சுமையை திணிக்கும். அப்படி ஒரு ஏமாற்று வேலை. இதை வந்து எப்படி இவர் சந்திரபாபு நாயுடு சமாளிக்க போகிறாருங்கிற கேள்வி இருக்கு. அதுபோலதான் நிதிஷையும் ஏமாத்துறாரு. மற்ற இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சியை வந்து தக்க வைத்துக் கொள்ள இதெல்லாம் உதவும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது மக்களுக்கு மேலும் சுமையாகத்தான் திணிக்கப்படுங்கிறதா நான் நினைக்கிறேன்.
தோழர், இப்ப இது பட்ஜெட் வந்து கடன் வாங்கி கொடுக்கறதா சொல்றாங்களா? இங்க வரக்கூடிய வருமானத்துல இருந்து உள்நாட்டு உற்பத்தியில இருந்து தானே வர கணக்கிடப்படும்.
இல்ல, பொதுவா அப்படி நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மையில அப்படி இல்லை.
ஓ,
ஏன்னா இத்தனை லட்சம் கோடி, இத்தனை ஆயிரம் கோடி வந்து நமக்கு வருவாயா வரதில்லை அப்படின்னா அதுக்கு அவங்க கணக்கு காட்டணும். அப்படி எங்கேயாவது கணக்கு காட்டுறாங்களான்னா அப்படி இல்லை. இப்போ நீங்க வேலைவாய்ப்பு பற்றிய பிரச்சனை, இது வந்து இந்த குறிப்பா இந்த எலெக்ஷன்ல அது ஒரு பெரிய பிரச்சனையா காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அதை தான் முதன்மை பிரச்சனையா முன்னெடுத்து இப்ப பேசினாரு.
கண்டிப்பா.
இப்ப அதை விவாதமாக்கும் போதுதான் அது ஓட்டுலையும் பெரிய அளவுல அதுக்கு பாதிப்பு வந்ததுக்கும் அது ஒரு முக்கிய காரணம். அந்த வேலைவாய்ப்பு பிரச்சனையில என்ன சொல்றாங்க, 80 லட்சம் வேலை இழப்புகள் வந்து உருவாகுது, ஆண்டுதோறும் 80 லட்சம் வேலை இழப்புகள் உருவாகுதுன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க வந்து குறைந்தபட்சம் ஒரு 50 லட்சம் வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தருவோம்னு தானே சொல்லணும், பதில் சொல்லணும். ஆனா அவங்க அப்படி சொல்லலை. ஆண்டுக்கு 20 லட்சம் வேலை, அதாவது திறன் மேம்பாடு மாணவர்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. திறன் மேம்பாட்டு பயிற்சி 20 லட்சம் மாணவர்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இதுக்கு என்ன தொடர்பு இருக்கு? அதாவது 80 லட்சம் வேலை இழப்புகள் ஏற்படுது, நீங்க பதிலுக்கு ஒரு குறைந்தபட்சம் அதுல ஒரு பாதி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். ஆனா அதை செய்யல. அதுக்கு பதிலா இவங்க சொல்றது வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்துட்டா, ஏற்கனவே இன்ஜினியரிங் படிச்சவனுக்கு வேலை இல்லைன்னு சொல்றோம், அவனுக்கு கூடுதலா ஒரு பயிற்சி கொடுக்குறீங்க, பயிற்சி கொடுக்கறதுனால வேலை கிடைச்சிருமா? இல்லையே. அவனுக்கு இன்னும் ஒரு 6 மாதம், இப்ப 6 மாதம் பயிற்சி கொடுக்குறீங்க, இல்ல 3 மாதம் பயிற்சி கொடுக்குறீங்கன்னா அவன் இன்னும் ஒரு 3 மாதம் அதுக்காக உழைக்கணும். இப்ப அதுக்கு ஒரு சின்ன ஃபீஸ் நீங்க போடுறீங்கன்னா அதுக்கு ஃபீஸ் கட்டணும். சாதாரண அப்ளிகேஷனுக்கு 500 ரூபா போடுறீங்கன்னு வைங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு விமான நிலையத்துக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, 600 சீட்டோ 500 சீட்டோ வேலை வேலை அங்க இருக்குது இடம். ஆனா மகாராஷ்டிரா 25,000 பேர் வந்து கும்பல் கும்பலா போறாங்க.
மகாராஷ்டிராவில.
இப்ப அது மாதிரி நீங்க ஒரு அறிவிப்பு கொடுக்குறீங்க, ஒரு 500 இடங்களுக்கு ஏதோ ஒரு அறிவிப்பு கொடுக்குறீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. இப்ப திறன் மேம்பாட்டுக்காக ஒரு அப்ளிகேஷனு, அந்த அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு நீங்க ஒரு 500 ரூபா செலுத்தணும் அப்படின்னா அது மூலமாவே அரசுக்கு பயங்கர வருவாய் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு வேலை இழப்பு இருக்கு. லட்சக்கணக்கான பேர் அப்ளிகேஷன் மட்டும் போடுவான். அந்த மாதிரியான சிக்கல் இருக்கு. ஆனா எப்படி வேலை கொடுக்க போறீங்கிறதுக்கு இவங்க பதிலே சொல்லல. அது இல்லாம இந்த ஷேர் மார்க்கெட் இதுதான் வந்து பெரிய அளவுல அவங்க நம்புறாங்க. ஐடி துறை அந்த மாதிரி துறைகள்ல அதுக்கு ஃபேவரபுளா இந்த முறை அதுவும் இவங்க பண்ணலைங்கும் போது இவங்க இதுவரைக்கும் வளர்ச்சின்னு காட்டிக்கிட்டு இருந்த சில முதலாளிகளுக்கு இவங்க ஃபேவரபுளா இந்த முறை அவங்களால பண்ண முடியல. அதுவுமே வேலைவாய்ப்புக்கு வீழ்ச்சியை தான் கொடுக்கும். அதனால இது மாதிரிதான் நிதி எங்கிருந்து வருதுன்னே சொல்லாம நாங்க இங்க நிதி அவ்வளோ கொடுக்குறோம் இவ்வளோ கொடுக்குறோம்னு பேசுறது இருக்குல்ல, அது வந்து உண்மையிலே ஏமாற்று வேலையா நினைக்கிறேன். நீங்க நமக்கு ஏற்கனவே அந்த மெட்ரோ ரயிலுக்கு வந்து அவங்க ஒத்துக்கொண்ட தொகை ஏன் கொடுக்கல? ஏன்னா கொடுக்க முடியாது. ஏன்னா சும்மா வாய் வார்த்தையை அடிச்சு விடுறது தானே. நீங்க உண்மையிலேயே நிதி இவ்வளவு வருது, தமிழ்நாட்டில இருந்து இத்தனை கோடி ரூபாய் வந்திருக்கு, அதை நாங்க இந்தந்த மாநிலத்துக்கு கொடுக்குறோம், தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுக்குறோம் அப்படின்னு மொத்தமா வந்து இவ்வளவு நிதி வந்திருக்கு.
ஓ!
அப்படி ஒரு டாக்குமெண்டேஷன் வந்து தொடர்ச்சியா இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம கேட்க முடியும். அப்படி இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டுல இருந்து இவ்வளவு வந்து அது நம்ம வந்து ஒரு நாம வரி செலுத்துகிற அடிப்படையில அதை கணக்கிட்டு சொல்றோமே தவிர அதை தாண்டி செலவுகள் ஆகுது. நீங்க வந்து மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து பெரிய ப்ராஜெக்ட், விமான நிலைய ப்ராஜெக்ட்லாம் வந்து மிகப்பெரிய ப்ராஜெக்ட். அது தனியார்ட்ட இவங்க தனியார்ட்ட கொடுக்கறது தனியார் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில கொடுக்குறாங்க. இப்ப அரசே செய்கிற இடங்கள்ல இவங்க அவ்வளவு கோடிகளை மக்கள்கிட்ட இருந்து வரி வசூல் பண்ணிலாம் கொடுக்க முடியாது. பல பல வகையில கடன் வாங்குறாங்க. அது 90கள்ல இருந்து தொடருது. IMFல இருந்து ஆசிய வளர்ச்சி வங்கி, உலக வங்கின்னு வாங்குறாங்க. அவங்க வந்து இந்த இந்த நம்மை போன்ற மக்கள் தொகை அதிகமான நாடுகள்ல அதை ஒரு வியாபார ரீதியில பாக்குறாங்க, அதுக்காக கடன் கொடுக்குறாங்க. சும்மா ஒரு எந்த வியாபார யுக்தியும் இல்லாம அவங்க கொடுக்க போறதில்ல. அவங்க சில கண்டிஷனும் கொடுப்பாங்க. நீங்க வந்து இலவசமா சிலவற்றை கொடுக்கக்கூடாது, மருத்துவம் கூட இலவசமா கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு அரசு ஒரு நிலைமைக்கு இந்த மாதிரி நிதி நிறுவனங்கள்ல காசு வாங்குறதுதான் காரணம். ஏன்னா அவங்க கண்டிஷனே வந்து விவசாயத்துக்கு கடன் கொடுக்கக்கூடாது, விவசாயத்துக்கு மின்சாரம் இலவசமா கொடுக்கக்கூடாது, கல்வி கடன் கொடுக்கக்கூடாது, வீடுகளை வந்து இலவசம், இதெல்லாம் அவங்க போடுற கண்டிஷன், உலக வங்கி போடுகிற கண்டிஷன்ஸ்.
ஓ!
அந்த நாம்ஸ்ல கையெழுத்து போட்டு தான் அவங்க கடனே கொடுப்பாங்க. அந்த அந்த முறையில தான் இவங்க கடன் வாங்குறாங்க. இப்போ இது வந்து ஒரு முறையானது இல்லை.
அதனால இதை வந்து உண்மையில் இது வந்து ஒரு ஏமாற்று தான், அப்படிதான் பாக்குறோம். இது இந்த ஆந்திராவுக்கு கொடுக்கறதா ஒத்துக்கிட்டதை நாளைக்கு தமிழ்நாடு கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாங்களா? மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்ல ரெண்டாம் கட்ட பணிகளுக்கு ஒத்துக்கிட்ட தொகையை கொடுக்கல. அது போல நாளைக்கு வந்து ஆந்திராவுக்கு கொடுக்கலன்னா என்ன பண்ணுவாங்க? அதுக்கு என்ன உத்தரவாதம்?
அவங்க கூட்டணி விட்டு போயிடுவாங்கல்ல குடுக்கலன்னா.
அப்படி கூட்டணிக்கு போவாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இருக்கணும்ல. இப்ப ரெண்டு பேரும் வந்து காங்கிரஸ் போய் பேரம் பேசுவாங்களா? காங்கிரஸ் வந்து இந்த அவங்க கேட்கிற அந்தஸ்து கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. அது அது தனி விவாதம். இப்போதைக்கு அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க இவங்க பிஜேபி பொறுத்த வரைக்கும்.
ஓ.
ஏன்னா அவங்க தொடர்ச்சியா சில கோரிக்கைகள் வைக்கிறாங்கல்ல. அவங்க கடந்த முறை வைத்த கோரிக்கை என்ன? எங்களுக்கு வந்து இவங்க காங்கிரஸ் கட்சி இப்ப துணை சபாநாயகர் பொறுப்பு கேட்டாங்க, கொடுக்கல. அவங்க கேட்டிருந்தாங்க, கொடுக்கல. இந்த மாதிரி எந்த கோரிக்கைகளும் இவங்க நிறைவேற்றல. மீண்டும் வந்து மோடி அறுதி பெரும்பான்மை பெறாத போதும் அந்த அதிகாரத்தை தன் கையில் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற திமிரு இருக்கு இல்லையா? அந்த அந்த விஷயம் வந்து இவங்களுக்கு புரியுது. ரெண்டாவது, பல மாநிலத்துல முதல்வர்களை இவங்க நெருக்கடிக்கு உள்ளாக்குறது. ஏற்கனவே ஒரு மாநில முதல்வர் சிறையில் இருக்கிறாரு. டெல்லி மாநில முதல்வர் சிறை வைத்து தான் தேர்தலை நடத்தினாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த நெருக்கடிகளை தனக்கும் கொடுக்க கூடுமோ அப்படிங்கிற ஐயமும் இவங்க Nitish Kumar போன்றவர்களுக்கு இருக்கும். இதை சமாளிக்கிறதுக்கு ஆனால் ஒரு நெருக்கடி இருக்கு. மக்களுக்கு இவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடுவோ மக்களுக்கு பதில் சொல்ல முடியாத இடத்துல இருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கிற உள்ளூர் மாநிலத்துல இருக்கிற எதிர்கட்சிகள் கடுமையா இவங்க விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீ முதலமைச்சரா இருக்கே லாய்க்கு இல்ல அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
<laughs>
அப்போ அந்த மக்கள்கிட்ட இந்த பேச்சுக்கள்லாம் செல்வாக்கு பெறும். இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற, உன்னை முதலமைச்சரா அனுப்பணும், எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சு கூட்டணி பேசுற அளவுக்கு வலிமையா உன்னை அனுப்பிச்சு வச்சிருக்கிறோம், உன்னால என்ன வாங்கி தர முடியுது, என்ன சொல்லி நீ ஓட்டு கேட்ட அப்படிங்கிற நெருக்கடி இருக்கு. இது ஒரு முரண்பாடா மாறும். ஆட்சி கவலமாங்கிற அளவுக்கு நம்ம இப்படி சொல்ல முடியாது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இரண்டு தரப்புக்கும், பிஜேபிக்கு தரப்புக்கும் இருக்கு, இவங்களுக்கும் இருக்கு. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் மக்கள் மத்தியில போக முடியாது. பிஜேபியோ இவங்க ஆளுக நிதிஷ்குமாரோ அல்லது சந்திரபாபு நாயுடுவோ அவங்க மாநிலத்துக்குள்ள மக்கள் புறக்கணிக்கிற நிலைக்கு இந்த பட்ஜெட் தள்ளும்னு நினைக்கிறேன் நான்.
ரொம்ப நன்றி தோழர். விரிவான ஒரு தகவலை பட்ஜெட் குறித்து மக்களுக்கு எடுத்து கூறியிருக்கீங்க. உங்க நேரத்திற்கு ரொம்ப நன்றி.